இட ஒதுக்கீட்டுக்கு எதிரான போராட்டத்தில் உயிரிழந்த தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி வன்னியர் சங்கம் சார்பில் மயிலாடுதுறையில் நடைபெற்றது. வன்னியர்களுக்கு இட ஒதுக்கீடு கேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற போராட்டத்தில் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்த இருபத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர். அவர்களின் நினைவாக தியாகிகள் தினம் வன்னியர் சங்கம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் ஆண்டுதோறும் செப்டம்பர் பதினேழாம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு மயிலாடுதுறையில் தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மயிலாடுதுறை கேணிக்கரையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உயிரிழந்த தியாகிகளின் திருவுருவப் படத்திற்கு வன்னியர் சங்க நிர்வாகிகள் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. வன்னியர் சங்க மாநில செயலாளர் தங்க ஐயாசாமி, பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் லண்டன் அன்பழகன் உள்ளிட்ட திரளான கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர்.